Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Mr Bharath Vlogs, KBR real estate. So இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டு சூப்பரான அக்ரிகல்ச்சர் லேண்ட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக வந்து இந்த லேண்டோட ஃபுல் டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த லேண்டு வந்து எந்த லொக்கேஷனில் இருக்குது, எவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறாங்க, எந்த பைபாஸ் 100 அடி பைபாஸ் பக்கத்தில் இருக்குது, சிங்கிள் ஓனரா, நஞ்சையா புஞ்சையா, 2 கிணறு 2 சர்வீஸ் இருக்கா, எவ்வளோ அடி ஆழம் டெப்த்து, ஸோ வந்து பஸ்ஸு போகிற ரூட்டில் இருக்கா, எல்லாமே நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா மேக்ஸிமம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறந்துடாமல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எதுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க சொல்கிறேன்னா, அப்போ தான் நான் வந்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் வந்து மோட்டிவேஷனாக பூஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து வீடியோ மட்டும் பார்க்கறது இல்லாமல் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த ஆளுன்ற ஆப்ஷனை வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக மெசேஜாக வரும். கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த லேண்டு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு சூட் ஆகுதோ நீங்கள் பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சைட் விசிட் வந்து பார்க்குறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், மறக்காமல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ் யாராவது அக்ரிகல்ச்சர் லேண்ட் வாங்கணும்னு நினச்சாலும் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனா கூட அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா ஃப்ரெண்ட்? சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் ஏற்கனவே காமிச்சிருந்தேன் பாருங்கள் உங்களுக்கு. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெஸ்ட்டு சூட்டபுளான லேண்டு, நல்ல சூப்பரான லேண்டுங்க. ஏன்னா வந்து ஜஸ்ட்டு வில்லேஜ் பக்கத்துலேயே இருக்குது இந்த லேண்டு. இந்த லேண்டுக்கும் வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 50 அடி கூட வராது. ஸோ ஜஸ்ட்டு நியர்பை வில்லேஜ்லேயே இருக்குது இந்த லேண்டு. டோட்டலாக வந்து எவ்வளோ எக்ஸ்டென்ஷன், டோட்டல் எவ்வளோ ஏரியா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 6 ஏக்கர் இருக்குங்க. சிங்கிள் ஓனர் தான், ஒரே ஒருத்தர் தான். லீகலாக பார்த்தீங்கன்னா சிங்கிள் தான், ஒருத்தர் தான் சைன் பண்ணணும். 6 ஏக்கர் இருக்குது. புஞ்ச லேண்டு, நல்ல ரெட் சாயிலான லேண்டு, புஞ்ச லேண்டு. வில்லேஜுக்கு நியர்பை பக்கத்துலேயே இருக்குது, ஜஸ்ட்டு பக்கத்துலேயே இருக்குது. கண்டிப்பாக எந்த ஒரு பயமும் இருக்காது உங்களுக்கு. ஏன்னா இந்த வில்லேஜில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300லேருந்து 400 வீடுக்கு மேலே இருக்குங்க வில்லேஜில். அதேபடியே ஸ்கூல் இருக்குது. 10th வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருக்குது. இந்த வில்லேஜ் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா செகண்டரி ஸ்கூலும் இருக்குது, ஹையர் செகண்டரி ஸ்கூலும் இருக்குது 10th வரைக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டு சூட்டபுளான லேண்டுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் பக்கத்துலேயே எனக்கு லேண்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு பெஸ்ட்டு நல்ல சூட்டபுளான லேண்டு.
எந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை கோயம்பேடுலேருந்து கரெக்டாக ஒரு 118 கிலோமீட்டர் தாங்க வரும். சென்னை தாம்பரத்துலேருந்து 80 கிலோமீட்டர் தாங்க வரும். சென்னை செங்கல்பேட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 57 கிலோமீட்டர் தாங்க வரும். நீங்கள் கோயம்பேடுலேருந்து ஒரு 2.25 மணி நேரத்துக்கு இந்த லேண்டில் ரீச் ஆகிடலாம். தாம்பரத்துலேருந்து ஒரு 1.75 மணி நேரம், செங்கல்பேட்டிலேருந்து ஒரு 1.25 மணி நேரத்துலேயே இந்த லேண்டுக்கு வந்து ரீச் ஆகிடலாங்க. நல்ல 100 அடி பைபாஸ் பக்கத்துலேயே தான் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த பைபாஸ் வந்து ஒரே ஸ்டேட் 100 அடி பைபாஸ் தான் உங்களுக்கு. அந்த பைபாஸுக்கும் ஸ்டேட் பைபாஸுக்கும் நம்ம லேண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு நேஷ்னல் பைபாஸ், அது வந்து ஸ்டேட் பைபாஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக ஒரு 100 அடி நேஷ்னல் பைபாஸ் அது உங்களுக்கு. அந்த பைபாஸுக்கும் நம்ம லேண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 2.5-3 கிலோமீட்டர் தாங்க வரும். கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஒரு நல்ல அக்ரிகல்ச்சர் லேண்டுங்க. இப்போ நம்ம லேண்டில் வந்து என்னென்ன பயிர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்ட்டாக வந்து நெல் பயிர் போட்டு வந்து அறுவடை பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து வேர்க்கடலை போட்டிருந்தாங்க. இப்போ வந்து நெல் பயிர் போட்டு அறுவடை பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 6 ஏக்கர் 5 சென்ட் இருக்குங்க. சிங்கிள் ஓனர் புஞ்ச லேண்டு, வில்லேஜ் ஜஸ்ட்டு பக்கத்துலேயே இருக்குது. நல்ல ரெட் சாயிலான லேண்டு. நம்ம லேண்டில் வந்து 2 கிணறு இருக்குங்க. ரெண்டுமே நல்ல பெரிய கிணறு தான். 2 கிணறு, 2 ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. அதேபடி ஷெட்டும் இருக்குங்க. நம்ம லேண்டில் வந்து 2 கிணறு, 2 ஃப்ரீ இபி சர்வீஸும் இருக்குது, ஷெட்டும் இருக்குங்க. எந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் தாங்க இருக்குது. திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் வந்தவாசி தாலுக்காவில் தாங்க இருக்குது. கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டு சூப்பரான லேண்டுங்க. ஏன்னா க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள், உங்களுக்கு பார்க்குறதுக்கே அப்படியே நல்லா பச்சை பசேல்னு க்ரீனிஷாக இருக்கும் ஃபுல்லாமே. இந்த லேண்டுக்கும் டவுனுக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 2.5-3 கிலோமீட்டர் தாங்க வரும். நல்ல ஒரு பெஸ்ட்டு அக்ரிகல்ச்சர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல சூப்பரான லேண்டு. இல்லை நான் ஃபார்ம் ஹவுஸ் பண்ண போகிறேன், வீடு கட்டிட்டு நான் அங்கேயே ஸ்டே பண்ணி தங்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு சூட்டபுளான லேண்டுங்க. தார் ரோட் டச்சிலே தான் இருக்குது. ஒரு 20 அடி தார் ரோட் டச்சில் தாங்க இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் 2 பேர் 3 பேராக கூட இந்த லேண்டை வந்து ஷேர் பண்ணி வாங்கிக்கலாம். பைப் லைன் கனெக்ஷனும் போட்டிருக்குங்க. கிணறு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய கிணறு, ஃபுல்லாக கரைலாம் கட்டி நல்லா ரவுண்டு கிணறு, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கரை கட்டியிருக்கு உங்களுக்கு. தண்ணி வந்து மேலேயே தான் இருக்குது. நீர் வளமும் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டில் வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பவுண்ட்ரிக்கு வந்து சுற்றி பார்த்தீங்கன்னா அதில் வந்து அவங்களே மெஷர்மெண்ட் பண்ணி கல் போட்டுட்டாங்க. நம்ம மெஷர்மெண்ட் இனிமேட்டு தான் மெஷர்மெண்ட் பண்ணி அளந்து எல்லாம் பண்ணணும்னு தேவையில்லை. அவங்களே பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் பண்ணி ஃபுல்லாக வந்து பவுண்ட்ரிக்கு அது கல் போட்டுட்டாங்க, காணிக்கல் மாதிரி பெரிய கல். ஸோ நம்ம லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30-40 தென்னை மரம் இருக்குங்க. எல்லாமே நாட்டு மரம் தான். 30-40 தென்னை மரம் இருக்குது. தேக்கு மரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 200 தேக்கு மரத்துக்கு மேலே இருக்குங்க. சைடில் ஃபுல்லாக வரப்பில் பார்த்தீங்கன்னா தேக்கு மரம் தான். 200 250 தேக்கு மரத்துக்கு மேலே இருக்குது. எல்லாமே நல்ல சைஸான மரம் தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் தேக்கு மரம் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா செம்மரம் வந்து ஒரு 50-60 செம்மரத்துக்கு மேலே இருக்குங்க. கண்டிப்பாக வந்து நல்ல ப்ராஃபிட் தரக்கூடிய மரமாக தான் இவங்க வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அதுவும் செம்மரம் பார்த்தீங்கன்னா நல்ல சைஸான மரம் தான். தேக்கு மரமும் செம்மரமும் சரி நல்ல சைஸான மரம் தான். கண்டிப்பாக வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக நான் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த லேண்ட் சைட் விசிட் பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் கூட்டிகிட்டு போயிட்டு காட்டுறேன். நீங்கள் பார்த்துட்டு ஓகேன்னு சொன்னீங்கன்னா நம்ம சிட்டிங் உட்காந்து பேசிக்கலாம். டைரக்ட் ஓனர் தான், கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. அதே மாதிரி சைட் விசிட் பார்க்கணுன்னா ஒரு நாள் முன்னாடி என்னை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நான் இங்கே ஒரு வேலையாக வந்தேங்க காமிங்க அப்படின்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக அதெல்லாம் வந்து எனக்கும் புரியுது. பட் ஆனால் மேக்ஸிமம் வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஒரு நாள் முன்னாடி கால் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக பார்க்கலாம். அதனால தான். ஏன்னா நீங்கள் அரிபரியாக அர்ஜென்ட்டாக வந்தீங்கன்னா எனக்கும் வந்து ஃபோக்கஸாக இருக்காது. 1-2 லேண்டு தான் வந்து காட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா ஒன் டே இல்லை ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் என் கூட ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக என்னால் வந்து எவ்வளோ லேண்டு என்கிட்ட இருக்கோ எல்லா லேண்டையும் நான் உங்களுக்கு வந்து காமிச்சிட்ட அப்புறம் அதில் நீங்கள் எதுன்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட் இதுவாக இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன், கண்டிப்பாக லேண்டு பார்க்கணுன்னா ஒன் டே முன்னாடி கால் பண்ணிவிட்டு வாங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அதேபடி மொத்தம் 6 ஏக்கர் சொன்னலைங்க. நம்ம லேண்டு வந்து ஃபுல்லாக வந்து நெல் பயிர் தான் போட்டிருக்காங்க. வேர்க்கடலை, நெல் பயிர், உளுந்து, கரும்பு எல்லாமே போட்டிருக்காங்க. 2 கிணறு சொல்லியிருந்தேன். அதில் ஒரு கிணறு உங்களுக்கு காமிச்சிட்டேன். நல்லா ரவுண்டு கிணறு, கரெல்லாம் கட்டி நல்லா சூப்பர் பெரிய கிணறாக இருந்தது. இன்னொரு கிணறு வந்து இப்போ ஜூம் பண்ணி காமிச்சேன் பாருங்கள், அந்த ஷெட்டு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இது வந்து கொஞ்சம் லாங்காக இருந்ததுனால பார்த்தீங்கன்னா எடுக்க முடியல. ஏன்னா ஃபுல்லாக வந்து பயிர் பண்ணியிருந்தாங்க, அதனால தான் எடுக்க முடியல. அந்த ஷெட்டு தெரியுது பாருங்கள், அந்த ஷெட்டுக்கு பக்கத்துலேயே தான் இன்னொரு கிணறு இருக்குது. அதுவும் நல்லா பெரிய கிணறு தான், ரவுண்டு கிணறு. அதுவும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கரெல்லாம் கட்டி நல்லா வந்து சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த 2 கிணறுமே பார்த்தீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு வந்து ஒரு 15-20 ஏக்கர் இறக்கிவங்க இந்த 2 கிணறு மட்டுமே. கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சூப்பரான நல்ல ரெட் சாயிலான லேண்ட் வந்து நம்மக்கிட்ட இப்போ சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. ஜஸ்ட் வில்லேஜுக்கு பக்கத்துலேயே. திரும்பி சொல்கிறேங்க, சிங்கிள் ஓனர் புஞ்ச லேண்டு, நல்லா ரெட் சாயிலான லேண்டு. நம்ம லேண்டில் பார்த்தீங்கன்னா தென்னை மரம், தேக்கு மரம், செம்மரம், பனைமரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. கண்டிப்பாக வந்து ஒரு பெஸ்ட்டு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த லேண்டு வந்து ஒரு பெஸ்ட்டு சூட்டபுளாக இருக்கும். இல்லை அக்ரிகல்ச்சர் பண்ணணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த லேண்டு வந்து ஒரு பெஸ்ட்டு சூட்டபுளாக இருக்கும். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சைட் விசிட் வந்து பாருங்கள், பார்த்துட்டு ஓகேன்னு சொல்லுவீங்க. கண்டிப்பாக யாரும் வந்து பிடிக்கலன்னு சொல்ல மாட்டீங்க. அது மாதிரியான லேண்டுங்க. நீங்கள் பார்த்துட்டு ஓகேன்னு சொன்னீங்கன்னா நம்ம சிட்டியும் உட்காந்து பேசி என்னால் எவ்வளோ கம்மி பண்ணி மேக்ஸிமம் நெகோஷியேட் பண்ணி வாங்கி தர முடியுமோ நான் பார்த்து உங்களுக்கு கம்மி பண்ணி வாங்கி தரேன்.
ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் தாங்க இருக்குது. சென்னைக்கெல்லாம் வந்து நியர்பைலே இருக்கும் உங்களுக்கு. ஜஸ்ட் ஒரு 2 மணி நேரத்தில் இந்த லேண்டுக்கு வந்து ரீச் ஆகிடலாம். அதேபடியே திண்டிவனத்துக்கும் நியர்பையில் இருக்கும். வந்தவாசி, செஞ்சி, சேத்பட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியர்பைலே வரும். ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துடலாம் நீங்கள். சேத்பட்டு, செஞ்சி, திண்டிவனத்துலேருந்து இந்த லேண்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் ஆஃப் அன் ஹவர்லேயே வந்துடலாம். ஒரு சென்ட்ரல் பிளேஸில் தாங்க இருக்குது. வந்தவாசி, உத்திரமேரூர்லேருந்து இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 20 நிமிஷத்துலேயே வந்துடலாங்க. வந்தவாசிலேருந்து ஜஸ்ட் இந்த லேண்டுக்கு ஒரு 3-5 நிமிஷம் தாங்க ஆகும். ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் தான் லேண்டுக்கும் வந்தவாசிக்கும். அதனால் வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதேபடியே வந்து நிறைய பேர் வந்து அக்ரிகல்ச்சர் லேண்டு வாங்கிட்டு நிறைய பேர் வந்து பை பண்ணிடுறாங்க. வாங்கிட்டு அப்படியே வந்து வெறும் கரும்பாகவே போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதே மாதிரியே வந்து யாருக்குனாவது லேண்டு வந்து எம்டியாக இருக்குது, நான் பயிரே பண்ணல, கரும்பாக தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களோட லேண்டை வந்து டேக் ஓவர் பண்ணி நம்மளால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் மாதிரி பண்ணித்தரோம். ஸோ அதனால் வந்து என்னோடய லேண்டு ஒரு 10 ஏக்கர் வந்து ரொம்ப நாளாகவே வந்து பயிர் பண்ணாமல் கரும்பாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களால் எவ்வளோ வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் பண்ணி தர முடியுமோ அந்த லேண்ட்லேருந்து ப்ராஃபிட் பண்ணி நம்ம உங்களுக்கு கெயின் பண்ணி பண்ணித்தரோம். கிராப்டிகல்ச்சர் மாதிரி ஒரு பண்ணித்தரோம். நாங்கள் கண்டிப்பாக ஒரு பிளான் பண்ணி உங்களுக்கு நம்ம வந்து நான் பண்ணி எல்லாம் இது பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஃபோனில் வந்து டீட்டெயிலாக வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஃபோனில். ஏன்னா கிராப்டிகல்ச்சர் மாதிரி ஒரு பிளான் வந்து வச்சு இப்போ நம்ம ஒரு டீம் வந்து பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து உங்கள் லேண்டுக்கு வந்து ஒரு 5 ஏக்கர், 10 ஏக்கர், 15 ஏக்கர் வந்து ரொம்ப காலியாக தான் இருக்குது. ஒரு 5 வருஷம் 10 வருஷம் வந்து பயிரே பண்ணாமல் எதுவுமே அப்படியே கரும்பாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம பார்த்து உங்களுக்கு எல்லாமே வந்து ப்ராஃபிட், அதுவும் ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 20,000 30,000 உங்களுக்கு கெயின் பண்ணுற மாதிரி நான் கண்டிப்பாக பண்ணித்தரோம். அதனால் கண்டிப்பாக லேண்ட் வந்து எம்டியாக இருந்ததுன்னா என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பார்த்து பண்ணிக்கலாம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ பெஸ்ட்டு லேண்டுங்க, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. எவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு வந்து 23,000 ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் வந்து 23 லட்சம் சொல்கிறாங்க ஃபைனல் ப்ரைஸு. நீங்கள் ஓகே அப்படின்னு சொன்னீங்கன்னா லேண்டு பார்த்துட்டு அப்புறம் நம்ம சிட்டியும் உட்காந்து பேசுகிறப்போ ஒரு 22 வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இல்லை நீங்கள் வந்து ஒரே பேமெண்ட்டாக பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னும் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா என்னன்னு சொல்லிட்டு நம்ம சிட்டி உட்காந்து பேசுகிறப்ப ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் ஆனால் அவங்க சொல்கிற ஃபைனல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 23 சொல்லி 22 ஃபைனல் ப்ரைஸ் சொல்கிறாங்க. ஏன்னா பைப் லைன் கனெக்ஷன்லாம் போட்டிருக்கு, 2 கிணறு 2 சர்வீஸ் இருக்குது, வில்லேஜ் பக்கத்துலேயே இருக்குது. பஸ்ஸு போகிற ரூட்டுக்கும் இந்த லேண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் கூட வராதுங்க. அதேபடி இந்த வில்லேஜ் வந்து நல்ல பெரிய வில்லேஜ், 350-400 வீடுக்கு மேலே இருக்குது, ஸ்கூலு எல்லாமே இருக்குது. 100 அடி பைபாஸும் ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் தாங்க வரும். அதனால் ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸு யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஏக்கர் வந்து 22 லட்சம் ஃபைனல் சொல்கிறாங்க. நம்ம சிட்டியும் உட்காந்து பேசினா இன்னும் குறைக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், என்னோட நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் என்னால் எவ்வளோ பேசி கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ நான் பேசி உங்களுக்காக நெகோஷியல் பண்ணி வாங்கி தரேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம இதே மாதிரி ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்.